ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். மறுபடியும் மூன்றாவது முறையாகவும் இஸ்ரேல் என்ன பண்ணிருக்காங்கன்னா லெபனான் மேல நேற்று வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது மூன்றாவது நாள். 2 நாளைக்கு முன்னாடி பேஜர் அட்டாக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா வாக்கி டாக்கி, இன்னும் வந்து நிறைய வந்து ஒயர்லெஸ் டிவைசஸ் மேலெல்லாம் வந்து அட்டாக் பண்ணாங்க. இப்ப மூன்றாவதாக வந்து பார்த்தா போர் விமானங்கள் மூலமாகவே போய் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட போர் அப்படிங்கிறது ஆரம்பிச்சாச்சு. இஸ்ரேல் வந்து பார்த்தா போர் ஆரம்பிக்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. 3 நாளும் வந்து 3 பெரிய அலைகளை கொடுத்து இந்த போரை தொடங்கியிருக்காங்க. இப்ப லெபனான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். போராளி குழுவுடைய தலைவராக இருக்கக்கூடிய நஸ்ருல்லா அவர்கள் வந்து நேற்று மாலை வந்து ஒரு உரை நிகழ்த்துவதாக இருந்துச்சு. அந்த உரையை நிகழ்த்துறதுக்கு பிறகு அப்படியே நிலவரம் மாறும், போர் அப்படிங்கிறது வந்து முழு நீளமாக ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம்ல, அது இப்ப நடந்திருக்கு. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ வந்து ஒரு 5 மணிக்கு போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்க பேசுறது. ஆனா வந்து பார்த்தா 5 மணிக்கு அவங்க போடல. அதனால நிறைய சச்சரவுகள் அந்த சமயத்துல வந்துருந்துச்சு. ஏன்னா வந்து இஸ்ரேல் அதுக்குள்ள வந்து ஏதாவது பண்ணியிருப்பாங்க அப்படின்லாம் வந்து நிறைய வதந்திகள் வந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர்களுடைய வீடியோ வந்துருச்சு. அவங்க நேரடியாக பேசல, அதுக்கு பதிலாக ஒரு ரெக்கார்டட் வீடியோவை தான் வந்து அவங்க பிளே பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வந்து ஒரு சேஃப்டியை கருதி வந்து அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. அந்த சமயத்துல அவர் வந்து பேசுறதுக்கு முன்னாடியே ஒரு சில மணி நேரத்துக்கு முன்னாடியே வான் தாக்குதல் என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேல்ல இருந்து செஞ்சுட்டாங்க. இஸ்ரேலுடைய அந்த ராணுவத்துடைய தளபதி வந்து நேத்தே வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருப்பாரு. என்ன சொன்னாருன்னா, எங்களுடைய முதல் அலை, இரண்டாவது அலை, வேவ் 1 வேவ் 2 ரெண்டையும் நீங்க பாத்துட்டீங்க, இப்ப மூன்றாவது அலையும் உங்களை நோக்கி வருது அப்படிங்கிறதை வந்து நேற்று சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்க, இவங்க பேசுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்து வான் தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. ஆனா எங்க பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்க எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா ஆயுத குடோன்ல பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது ஆயுத குடோன் தானா உண்மையாலுமே அப்படிங்கிறது வந்து பார்த்தா லெபனான் தரப்புல இருந்து சொன்னாதான் தெரியும். ஆனா வந்து ஒரு சில பகுதிகளில் வந்து தாக்குதல் நடந்திருக்கு. அப்படி தாக்குதல் நடந்ததுக்கு பிறகும் கூட இவர்கள் வந்து பேசுறேன்னு சொன்னதை ஒத்தி வைக்கல, இவங்க வந்திருக்காங்க. இவங்க வந்து அந்த ரெக்கார்டட் வீடியோவை பிளே பண்ணியிருக்காங்க. அதை பிளே பண்ணும் போதே ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா உள்ள போனோன்னுமே முதல்ல அவர் இருக்க மாட்டாரு, வெறும் ரெட் கலர் ஸ்கிரீன் இருக்கும். அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதுதான் வந்து அந்த சிவப்பு கொடி, நீங்க வந்து இப்ப டேஞ்சர்ல மாட்டிக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கே வந்து ஒரு நியூஸை கொடுத்திருப்பாங்க. அவங்க ஒரு எல்லையை கடந்து ஒரு தாக்குதலை பண்ணனால இவங்க ஃபர்ஸ்ட் வந்து பேச்சு கொடுக்கும் போதே அந்த ரெட் கலர் ஸ்கிரீனை போட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வருவாரு. இந்த உரையை கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு நேத்து காலையில் அறிவிச்ச போதே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, சிரிச்சுக்கோங்க, நீங்க கடைசியா சிரிக்கிறது இன்னைக்குதான், இன்னி வந்து என்ன பண்ண போறீங்க, நீங்க இதுக்கு பதிலுக்கு பதில் அழுக போறீங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது ஒரு ரெட் அலர்ட்டும் கொடுத்து ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஆரம்பிச்சுட்டு அவங்க என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, இஸ்ரேல் வந்து முதல் நாள் ரெண்டாவது நாள்னு சொல்லிட்டு 2 நாளும் நீங்க என்ன பிளான் பண்ணியிருந்தீங்க, ஒரே நேரத்துல 5000 நபர்கள், அதாவது 4000 வந்து பேஜரு, 1000 வந்து வாக்கி டாக்கி, 5000 நபர்களை கொல்றதுக்காக முயற்சி பண்ணியிருந்தீங்க. இது வந்து ஒரு இனப்படுகொலை. ஒரு மனிதர்களுக்கு இல்ல ஒரு சமுதாயத்துக்கு கூட நீங்க வந்து கொடுக்க வேண்டிய மதிப்பை கொடுக்காம இந்த மாதிரி ஒரே நேரத்துல இத்தனாயிரம் பேர்த்தெல்லாம் ஒரு காரணமும் இன்றி யாரும் கொல்ல மாட்டாங்க. இவங்க போற தொடங்குறதுக்கோசரம் வந்து என்ன பண்றாங்க, தொடங்கிட்டு தான் அடிக்கணும், அறிவிச்சுட்டு தான் அடிக்கணும். ஆனா இவங்க பாட்டு என்ன பண்றாங்க, அவ்வளவு பெரிய தாக்குதலை வந்து அவ்வளவு பெரிய தாக்குதலை நீங்க பண்றீங்க. ஆனா இறைவனுடைய உதவியால பெரிய சேதம் எதுவும் ஏற்படல. ஆனா இது வந்து உண்மையாலுமே எங்களுடைய பாதுகாப்புல நடந்த ஒரு அச்சுறுத்தலான ஒரு விஷயம் தான். எங்களுக்கு நடந்த ஒரு பெரும் இழப்பு தான். அதுல நாங்க மறுக்கிறக்கே இல்லை, அதை நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதோட நாங்க முடிஞ்சிட்டோம், இதுக்கப்புறம் வந்து இவங்க இல்லவே இல்லை, லெபனான்ல இருந்து ஒரு போராளி குழுவே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சுக்காதீங்க. இதுல இருந்து நிச்சயமாக நாங்க மீண்டு ஏறி வருவோம். ஆனா எங்களுடைய தவறுகளை நாங்க வந்து என்ன பண்ணிட்டோம், எங்களுடைய அந்த வீக்னஸ் எந்த இடத்துல நாங்க வந்து கோட்டை விட்டோம் அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். நீங்க இதெல்லாம் செய்வீங்கன்னு நாங்க எதிர்பார்த்தவங்க தான். அதனாலதான் நாங்க என்ன பண்ணியிருந்தோம், செல்போன்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ண சொல்லியிருந்தோம் இந்த 6 மாசமா. ஆனா நாங்க அப்படி வந்து நீங்க இப்படி எல்லாம் செய்யக்கூடியவங்கன்னு தெரிஞ்சு ஹேக் பண்ணக்கூடியவங்க, இந்த மாதிரி வந்து வெடிபொருள் எல்லாம் வந்து பொருத்தக்கூடியவங்கன்னு தெரிஞ்சு நாங்க அவாய்ட் பண்ணியிருந்தோம். ஆனா அவாய்ட் பண்ணி நாங்க ஒரு மாற்று கண்டுபிடிச்சோமே, அந்த மாற்றையும் நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சிருப்பீங்க அப்படிங்கிறது நாங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அதை நாங்க வந்து திருத்திக்கிறோம். உங்களுடைய வலிமை எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்க புரிஞ்சுக்கிறோம். ஆனா நீங்க கோலத்தனமா பொதுமக்களை தாக்காதீங்க. ஏன்னா இது பல ஹாஸ்பிட்டல்ல யூஸ் பண்ணப்பட்ட பேஜரா இருக்கு. அந்த இடத்துல எல்லாம் வெடிப்பு ஏற்பட்டு நிறைய மருத்துவர்கள் வந்து இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க, செவிலியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு கோழைத்தனம். நீங்க போர்னா போர் அறிவிச்சிருங்க, அறிவிச்சிட்டு வாங்க, நம்ம பாத்துக்கலாம், அதுக்குதான் நாங்க காத்துட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து சொல்லாம கோலத்தனமா செஞ்சுட்டு அதை ஒத்துக்க கூட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்வி கேட்கிறாரு. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். லெபனான்ல இருந்து போர் செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா போர் செய்யறதுக்கு தயாராக இருந்தாலும் கூட ஏன் வந்து போர்னு அறிவிக்காம இருக்கிறாங்க, போர்னு அறிவிக்காம இதுவரையும் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் வந்து அமெரிக்காவும் சொல்லிட்டு இருக்காங்க போர் செஞ்சிடாதீங்க செஞ்சிடாதீங்கன்ட்டு. காரணம் என்னன்னா வடக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய பெரும் பகுதியில என்ன பண்ணிட்டாங்கன்னா லெபனானுடைய போராளிக்குழு கைப்பற்றிட்டாங்க. இதுல மாற்று கருத்தே இல்ல. இஸ்ரேலுடைய ராணுவத்துல இருக்கக்கூடியவங்களே என்ன சொல்றாங்கன்னா, வடக்குல போய் பாருங்க காலியா இருக்கு, அங்க எங்க பார்த்தாலும் வந்து மக்களே இல்ல, 7.5 லட்சம் மக்கள், 1-2 கிடையாது, 7.5 லட்சம் மக்கள் வெளியேறிட்டாங்க, அந்த பகுதி எல்லாமே அவங்களுடைய கண்ட்ரோலுக்கே போயிருச்சுன்னு சொல்லி நிறைய தடவை அறிவிச்சிருக்காங்க அவங்களுடைய ஊடகத்திலே. அதனால என்ன பண்றாங்கன்னா அப்படி வந்து போனதை வந்து இப்ப யார் கையில இருக்குது, லெபனானுடைய போராளி குழுக்களுடைய கையில இருக்கு. ஆனா இது எத்தனை நாளைக்கு இருக்கும்னு பார்த்தா இந்த போர் முடியிற வரையும் தான் இருக்கும். ஏன்னா காசா போர் மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க என்ன பண்ணணும், அந்த இடத்த மறுபடியும் விட்டுற மாதிரி வந்துடணும். ஏன்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் நேரடியா போர் வந்தாதான், இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் நேரடியாக போர் வந்தா மட்டும்தான் அவங்க புடிச்சு வச்சிருக்காங்க பாருங்க வடக்கு இஸ்ரேலு, அது வந்து லெபனானோட சேரும். ஏன்னா அது லெபனானுடைய இடம் தான். அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இஸ்ரேல் என்ன பண்ணியிருந்தாங்க, 6 நாள் போர்ல போய் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா புடிச்சிட்டு வந்தாங்க. புடிச்சதுக்கு பிறகு ஒரு போர் செஞ்சு புடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த நாட்டுக்கு அந்த இடம் சொந்தம். இப்ப வந்து லெபனான் என்னதான் 11 மாசமா தாக்குனாலும் நேரடியாக இஸ்ரேலோடு அவங்க யுத்தம் செய்யவே இல்லை. இஸ்ரேலும் வந்து நேரடியாக வந்து யுத்தம் வந்து லெபனானோட செய்யவே இல்லை. மாத்தி மாத்தி அடிச்சுப்பாங்க, வான் தாக்குதல் கூட பண்ணிப்பாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க. ஆனா போருன்னு அறிவிச்சு செஞ்சா மட்டும்தான் யார் யார் என்னென்ன இடத்த புடிச்சிருக்காங்களோ அந்த இடமெல்லாம் வந்து பார்த்தா பேச்சுவார்த்தைக்கு வரும். பேச்சுவார்த்தைக்கு வரும்போது என்ன பண்ணுவாங்க, வேற வழி இல்லாம என்ன பண்ணுவாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லிட்டு நடுவுல வந்து பேசி அவங்கவுங்க அவங்களுடைய இடத்தை எடுக்கிற மாதிரி வரும். அப்ப லெபனான் கண்ட்ரோல்ல இப்ப வடக்கு இஸ்ரேலே இருந்தாலும் கூட அந்த இடம் எத்தனை நாள் இருக்கும்னா காசா போர் முடிகிற வரையும் தான் இருக்கும். அதே போருன்னு அறிவிச்சிட்டாங்க லெபனானோட அப்படின்னா கடைசியில என்ன ஆயிரும்னா காசாவுக்கும் எப்படி வந்து இஸ்ரேலுக்கும் நடுவுல ஒரு மீட்டிங் போயிட்டு இருக்கோ அந்த மாதிரி சமாதான பேச்சுவார்த்தைக்கு இவங்களும் வந்து அந்த இடத்த வந்து லெபனானே வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீங்க போர்னு அறிவிச்சிட்டு செய்யுங்கன்னு சொல்லிட்டு லெபனான்ல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்க போர்னு அறிவிச்சு செஞ்சா நம்மளுடைய இடம் போயிடும், ஏன்னா நம்மளால வந்து சமாளிக்க முடியாது. இப்ப காசாவில ஆரம்பிச்சு 11 மாசமா திண்டாடிட்டு இருக்கோம். எதை போய் பிடிக்க முடிஞ்சு? வடக்கு காசாவை பிடிக்கிறோம்னாங்க, ஏதாவது முடிஞ்சா? ஒண்ணுமே முடியல. அதே மாதிரி நம்மளுடைய வடக்கு இஸ்ரேலே போயிரும் நம்ம போர்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து தற்காத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனாலும் நெத்தன்யாவுக்கு அதெல்லாம் கவலை இல்லை. எதுவா இருந்தாலும் சரி, இன்னொரு போர் ஆரம்பிச்சாதான் என்னுடைய ஆட்சி இன்னொரு 2-3 வருஷத்துக்கு வந்து தாட்டும், அதனாலயாவது நான் போர் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு லெபனானுக்கு எதிராக இந்த வேலைகளை செஞ்சதே நெத்தன்யாகு தான். ஆனா அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, போருன்னு அறிவிச்சு போரை வந்து செஞ்சிடாதீங்க, அது உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா போயிருங்கிறாங்க. பிரான்சுடைய மெக்ரோன் என்ன சொல்றாருன்னா, அவரும் வந்து சொல்றாங்க, ஹிஸ்புல்லாவை அடிச்சிடலாம்னு நினைக்காதீங்க, ஆரம்பத்துல அடிப்பீங்க, அப்புறம் அவங்க திருப்பி அடிச்சாங்கன்னா உங்களால சமாளிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிரான்சுடைய மெக்ரோன் அவர்களும் சொல்லியிருக்காங்க. அது இல்லாம வந்து பல இடங்கள் அவர்களுக்கு ஆதரவு தரக்கூடியவர்களே என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீங்க லெபனானுடைய போராளி குழு பக்கத்தாலேயே போகாதீங்க, நீங்க லெபனான் மீது போர் செய்வதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு தான் கடைசியா பிரச்சனையா வந்துடும். ஏன்னா அவங்க வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய போர்க்கப்பலையே வந்து அடிச்சு விரட்டி ஓட விட்டவங்க. இஸ்ரேல் ஏற்கனவே அவங்கள்ட்ட தோத்து மண்ணை கவ்வியவங்க. அப்படி இருக்கும்போது வந்து இஸ்ரேலும் தோத்துருக்காங்க, அமெரிக்காவும் தோத்துருக்காங்க லெபனான்ட்ட ஆல்ரெடி. அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க போய் அந்த நிலைமையில இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போய் கூட நீங்க இப்ப போய் சேராதீங்க, அவங்கள்ட்ட வந்து போர் தொடுக்காதீங்க, எல்லாத்துக்கும் மேல காசாவிலையும் இன்னும் நம்ம வந்து சாதிக்க முடியாம இருக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நெத்தன்யாகு கேட்கிற மாதிரி இல்ல. அதை வந்து நஸ்ருல்லா என்ன பண்ணிருக்காருன்னா, நீங்க போரை அறிவிச்சிட்டு செய்யுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காரு. அதே நேரத்துல வந்து போரை வந்து இஸ்ரேல் அறிவிச்சிட்டாங்கன்னு கேட்டா கிட்டத்தட்ட போர் அறிவிச்சதுக்கு தகுந்த மாதிரியான தாக்குதலை தான் பண்ணிருக்காங்க. முதல் நாள் பேஜரையும் ரெண்டாவது நாள் வாக்கி டாக்கியும் நாங்க செய்யலேன்னு மறுத்துட்டாலும் கூட மூன்றாவது நாள் என்ன பண்ணிருக்காங்க, போர் விமானத்தோடு போய் தாக்கியிருக்காங்க. அது இல்லாம பீரங்கிகள் எல்லாம் எடுத்துட்டு என்ன பண்ணிருக்காங்க, எல்லைகளை நோக்கி உள்ள போயிருக்காங்க. இதனால வந்து கடும் சண்டை ஏற்பட்டிருக்கு. இதை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே பார்த்தா நேத்து காலையில இருந்து நைட்டு வரையும் மட்டுமே பார்த்தா 20 இஸ்ரேல் ராணுவத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா லெபனானுடைய போராளி குழுக்கள் வந்து தட்டி தூக்கி இருக்காங்கன்னு சொல்லணும். 3 இடத்துல 3 ராணுவ தளத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க நேரடியாக தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அது இல்லாம ஒரு குரூப்பே என்ன பண்ணிருக்காங்க, மெர்கவாவோட போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அதை அந்த இடத்த துல்லியமா தாக்கி இப்படிதான் வந்து தைரியமா நேர்ல தாக்கணும். உங்களை மாதிரி கோழைத்தனமா என்ன பண்ணக்கூடாது, பொருட்கள் எதையாவது மறைச்சு வச்சு அதையெல்லாம் வந்து ஒரு வெற்றியா நினைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படி வந்து சண்டை போடணும் அப்படிங்கிறதே வந்து என்ன பண்ணிருக்காங்க, நேத்து ஒரு பாடமாக கற்பித்து கொடுத்திருக்காங்க. நேத்து இஸ்ரேலுடைய ஹாஸ்பிட்டல் நம்பி வெளியுதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லயே வந்து செய்தி வந்துச்சு. அதே நேரத்துல லெபனான்லயும் அடிபட்டவங்களுக்கு ஈரானுக்கெல்லாம் கொண்டு போய் சிகிச்சை கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 25 பேர்லாம் வந்து இறந்திருக்காங்க. 500க்கும் மேற்பட்டவங்களுக்குலாம் வந்து பார்த்தா கண்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, பார்வைகள் பாதிக்கப்பட்டிருக்கு, கைகால் வந்து கொஞ்சம் வந்து சிவியரா வந்து இதாகி ஆபரேஷன் அளவுக்குலாம் வந்து போயிருக்கு. இன்னும் வந்து நஸ்ருல்லா அந்த பேச்சுல சொல்றாரு, இதெல்லாம் மட்டும் கிடையாது, இதோட நாங்க கஷ்டமான அடியெல்லாம் வாங்கிட்டோம், அதனாலனா நாங்க என்ன பண்ண மாட்டோம், இதை வந்து பின்வாங்குவோம்னு நினைக்காதீங்க, கடைசி வரை பாலஸ்தீனத்துக்கு எங்களுடைய ஆதரவை நாங்க கொடுத்து கொண்டுதான் இருப்போம். அதே நேரத்துல நீங்க எங்களை அடிச்சிட்டோம்னு நினைச்சிட்டு வடக்கு இஸ்ரேலுக்குள்ள மறுபடியும் மக்களை கொண்டு வந்து குடிய வச்சிடாதீங்க. ஏன்னா வடக்கு இஸ்ரேல் இருக்கக்கூடிய மக்கள் காலியாகி 10 மாசம் ஆச்சு, அவங்களாம் நாங்க எப்ப திரும்பி வர்றதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க கவர்மெண்ட் நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம் வாங்கன்னு சொன்னாலும் அவங்க இல்ல இல்ல அந்த அந்த பிரச்சனையெல்லாம் நீங்க கிளியர் பண்ணுங்க அப்பதான் வருவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அந்த 7.5 லட்சம் மக்களையும் வந்து எங்களை ஒரு நாள் 2 நாள் அடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட குடி வச்சிடாதீங்க, அதுக்கு நாங்க உங்களை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், அப்படி உள்ள வந்துட்டு அவங்களுக்கு நரகத்தை நாங்க காட்டுவோம், இன்னி அந்த பகுதி எங்களுக்கு தான் அப்படிங்கிறதை வந்து நஸ்ருல்லா அவர்கள் பேச்சிலேயே சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து பார்த்தா போருக்கு நாங்க தயாரா இருக்கோம், உள்ள வாங்க, உங்களுக்கு என்ன கொடுக்குறோம்னு பாருங்க, சரியான பதிலடியே நேத்து நீங்க தந்ததுக்கு அனைத்துக்குமே நாங்க தருவோம். ஆனா அந்த பதிலடி எப்படி இருக்கும்னு நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது, ரொம்ப கொடூரமா இருக்கும், அதை நீங்க கண்ணால பாருங்க, இனி நீங்க அதை வந்து காதால கேட்க மாட்டீங்க அப்படிங்கிறதை வந்து நஸ்ருல்லா அவர்கள் அவருடைய பேச்சுல சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கடைசி நேரத்துல இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, லெபனானுடைய கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம ரொம்ப கவனமா கவனிக்கணும். இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரும் லாபம் என்ன ஆயிருச்சுன்னு பார்த்தா, லெபனான்ல நிறைய பிரிவுகள் இருந்துச்சு, நிறைய பேர் வந்து நஸ்ருல்லாவை எதிர்த்து கொண்டு இருந்தாங்க, அந்த குரூப்பவே எதிர்த்துட்டு இருந்தாங்க. இத்தனை நாளா நேரான போரை வந்து ஆரம்பிக்க விடாம தடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு கவர்மெண்ட் அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கு சப்போர்ட் பண்ணாட்டினா அவங்க என்ன பண்ண முடியாதுன்னா போர் தொடுக்க முடியாது. ஆனா இது எல்லாத்தையும் மாத்துற விதமாக இந்த தாக்குதல் நடந்தனால அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஃபாரின் மினிஸ்டரே சொல்லிட்டாரு, இப்படி ஒரு தாக்குதல் வந்து நடந்தது அநியாயம், இன்னி நாங்க வந்து நஸ்ருல்லாவை தடுக்க மாட்டோம், அவங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு நிறுத்திட்டோம் அப்படிங்கிறதே சொல்லிட்டாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா கவர்மெண்ட் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு மேல வந்து கவர்மெண்ட் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நேத்து அடிப்பட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் உதவி செஞ்சதே அந்த கவர்மெண்ட் தான். அதை வந்து இவர் வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு, எங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக வந்து இவங்க எல்லாம் இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது ஒரு தாக்குதல் பண்ணி பிரிஞ்சவங்க எல்லாம் சேர்த்தி விட்டாங்க. சேர்த்தி விட்டது இவங்களுக்கு தான் இப்ப நஷ்டம். ஏன்னா திரும்ப வந்து அவங்க அடி கொடுப்பாங்க, மக்கள் எல்லாம் கொந்தளிச்சிருக்காங்க, எப்ப நீங்க அடியை கொடுக்க போறீங்க திருப்பன்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது மக்கள், கவர்மெண்ட், அதுக்கப்புறம் போராளிகள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்துட்டாங்க.
பாலஸ்தீனத்துல அந்த ஒற்றுமை இருந்தனாலதான் இவங்க இதுவரை 11 மாசமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வெத்து வேஸ்டான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் இறக்கறக்கும் துணிஞ்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இஸ்ரேலுக்கு தோல்வி உறுதின்னு அர்த்தம். மக்கள் பயந்திருந்து அங்க இருக்கக்கூடிய ஆட்சிகள் அவங்களுக்கு சப்போர்ட்டா எதிராக இருந்தா மட்டும்தான் இவங்க ஏதாவது சாதிக்கிறதுக்காவது கொஞ்சமாவது வந்து இருந்துச்சு. இனி அதுக்கான வழியே இல்லைங்கிற அளவுக்கு எல்லாரும் ஒன்றிணைந்துட்டாங்க. போர் அப்படிங்கிறது வந்து அரைக்கோளோட வந்து தொடங்கி இருக்கு. ஆரம்பம் வந்து இஸ்ரேலுக்கு சாதகமாக இருந்தாலும் முடிவு எப்போதுமே நியாயத்தின் பக்கமே நிற்கும். இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
இப்பவே அவ புடிச்சிட்டாமா.